அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம டெலிவரி ஆனதுக்கப்புறம் பாலூட்டும் தாய்மார்கள், ப்ரெஸ்ட் ஃபீடிங் ladies இருந்தால் அவங்க எப்படி நம்மளோட ஹெல்த்தை பார்த்துக்கிறது, செல்ஃப் க்ரூமிங் பண்ணிக்கிறது, செல்ஃப் கான்ஃபிடென்ஸை எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Elan kitchen. நம்ம ஃபர்ஸ்ட் காலையில் எந்திரிச்சதுமே நம்ம வந்து எப்போ விண்டோ திறந்து விட்டுட்டு நம்ம ஃப்ரெஷ்அப் ஆவோம். நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகையில் நார்மலாக ப்ரஷ் பண்ணிவிட்டு நம்ம சும்மா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுவோம். ஸோ இனிமேல் அப்படி பண்ணாமல் ஃபர்ஸ்ட் நம்மளோட ஃபேஸ் வந்து ப்ரைட்டாக ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் நமக்கு ஒரு self confidence வரும். ஸோ அதுக்காண்டி நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஃபேஸ் வாஷோ இல்லை சோப்போ யூஸ் பண்ணி ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எந்த வேலைக்கு போனாலும் கிச்சனில் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். நம்ம அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ் கோட் நம்ம ஃபீட் பண்ணுறதுனால டெய்லி வந்து கண்டிப்பாக நம்ம இப்போது பெரும்பாலானவங்க வந்து நைட்டி தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ இனிமேல் அப்படி யூஸ் பண்ணாமல் ஃபீடிங் குர்த்தி, ஃபீடிங் மேக்ஸி இதெல்லாம் வந்துருச்சு நிறையாவே. ஸோ டெய்லி வந்து நம்ம நைட்டி வியர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி குர்த்திஸ் வந்து வியர் பண்ணால் ரொம்பவே நம்ம அழகாக இருப்போம். டெய்லி காலைல எந்திரிச்சதும் நம்ம ஃப்ரெஷ் ஆகி குளிச்சுட்டு நம்ம தலையை நல்லா வாரிட்டு இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு நம்ம வந்து அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணோம்னா நமக்கே நம்ம வந்து அழகாக இருக்க மாதிரி தெரியும். பக்கத்தில் இருக்கவங்க, கூட இருக்கவங்களுமே நம்மளை சொல்லுவாங்க, என்ன இன்றைக்கி சூப்பராக இருக்கியே அப்படிங்கிற மாதிரி. இதே மாதிரி ஃபீட் பண்ணிகிட்ருக்கவங்க ஆஃப்டர் டெலிவரி வந்து நமக்கு வந்து உடம்பு கொஞ்சம் கூட போகிற மாதிரி இருக்கும், அதாவது வெயிட் போடுற மாதிரி இருக்கும், இல்லை வந்து ஒல்லியாக ரொம்ப ஒல்லியாகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ பக்கத்தில் இருக்கவங்க, கூட இருக்கவங்க நம்மளை வந்து என்ன இப்படி ஆகிட்ட அப்படின்னு சொல்கிறத வந்து நீங்கள் மைண்ட்லேயே எடுத்துக்காதீங்க. நம்ம வந்து பேபிஸை வளர்க்குறது, ஃபீட் பண்ண போகிறது வந்து ஒரு 2 வருஷம் 1.5 வருஷம் இந்த மாதிரி தான். ஸோ அந்த மதர் கூட்டை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். வீக்லி ஒன்ஸ் நம்ம சாரீ வியர் பண்ணால் ரொம்பவே அழகாக இருப்போம். நம்ம சொல்லவே வேண்டாம் சாரீ வியர் பண்ணால் எவ்வளோ அழகாக இருப்போம்னு. அதை விட நம்ம குழந்தைங்களுக்குமே நம்ம நைட்டியே போட்டுகிட்டே இருந்துட்டு என்றைக்காவது ஒரு நாள் சாரீ கட்டினோம்னா நம்மளை அவங்க வந்து புதுசாக பார்ப்பாங்க. ஸோ வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் சாரீ கட்டினீங்கன்னா உங்களுக்கும் self confidence அதிகமாகும், நம்மளும் சூப்பராக இருக்கோமே அப்படிங்கிற மாதிரி தோணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாரீ வந்து நல்லா சாஃப்டாக இருக்க பூனம் சாரியோ இல்லை காட்டன் சாரியோ ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். அந்த சாரீ வந்து நமக்கு வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம ஏன்னா ஃபீட் பண்ணுறதுக்கு, குழந்தைங்கள தூக்கி மடியில் வச்சுக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம். ஆஃப்டர் டெலிவரி நம்ம பேபிஸோட திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருப்போம், இல்லை ஒரு கூடையில் போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் நம்மளோடதை வந்து நம்ம விட்டுருவோம். நம்ம தானே நம்ம பிள்ளைகளை பார்த்துக்கவே நமக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணும். அப்படி இருக்காமல் நம்ம என்னென்ன யூஸ் பண்ணுவோம், பவுடர், என்ன நம்ம என்னென்ன நம்மளோட திங்ஸை டெய்லி யூஸ் பண்ணுறதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வைங்க. நம்ம கண்ணில் படுற மாதிரி வைங்க. நம்ம ஹெல்த் வந்து நம்மளுக்கு ரொம்பவே முக்கியம். பேபியோட ஹெல்த் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி நம்ம ஹெல்த்துமே முக்கியம். நம்ம நல்லா இருந்தால் தான் பேபிஸை வந்து நம்ம பார்த்துக்க முடியும். டெய்லி நம்ம வீட்டில் தானே இருக்கோம் அப்படின்னு இருக்காமல் ஒரு பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பர்ஃப்யூம் பிடிக்குமோ, பேபிஸ்க்கு அதனால ஒத்துக்காத ஹெவியாக உள்ளதை யூஸ் பண்ணாமல் மைல்டாக சாக்லேட் ஃப்ளேவர், பிஸ்கெட் ஃப்ளேவர்லாம் ரொம்ப மைல்டாக இருக்கும். ஸோ அந்த ஃப்ளேவர்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து ஒரு self கான்ஃபிடென்ஸாக இருக்கும். டெய்லியுமே நம்ம வீட்டில் இருக்கையில் நம்மளுக்கு வந்து பவுட்ரு வந்து ரொம்பவே அவசியம். நமக்கு வந்து நம்ம மேனியை வந்து அழகாக பார்த்துக்கணும். கண்ணாடி முன்னாடி நீங்கள் நின்று ஒரு நாளைக்கு வந்து நம்மளோட ஃபுல் டே ரொட்டீனை பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருப்போம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டெய்லி தலைக்கு வந்து எண்ணெய் வைங்க. ஏன்னா நமக்கு ஆஃப்டர் டெலிவரி நம்மளுக்கு வந்து முடி ரொம்பவே கொட்டும். ஸோ இதை வந்து நீங்கள் விடாமல் செய்யுங்க. இது கூடவே இன்னொரு tips இருக்குது. இது என்னோடய பாக்ஸில் இன்னொன்று வந்து ஒரு ப்ராடக்ட் இருக்கும். அது என்னென்னா வந்து கஸ்தூரி மஞ்சள். இந்த மஞ்சள் வந்து நான் ஏற்கனவே self grooming டிப்ஸில் வந்து சொன்னதுனால இது சொல்லலாமா வேணாமான்னு எனக்கு தெரியலை. அதனால தான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இந்த கஸ்தூரி மஞ்சள் வந்து நம்ம ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நம்ம ஹெல்த்துக்கு வந்து உடம்புக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வயிற்று பகுதியில் உள்ள அந்த கருப்பை வந்து நம்மளுக்கு வந்து நீக்கும். நம்ம டெய்லி குளிக்கையில் இந்த கஸ்தூரி மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது அவ்வளோ ஒரு நல்லது. கண்டிப்பாக உங்களோட ரொட்டீன் இதில் வந்து இந்த கஸ்தூரி மஞ்சளையுமே சேர்த்துக்கங்க. இவ்வளோ சொல்கிறீங்க சிஸ்டர், நம்ம பேபிஸை பார்த்துட்டு இதெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் வந்து என்னை கேட்கலாம். அதுக்கு நான் என்ன சொல்வேன்னா, நம்ம மனசு வச்சாலே போதும், கண்டிப்பாக செஞ்சுருவோம். நம்முடைய பேபிஸ்க்கு வந்து ஃபீடிங் நிப்பாட்டுற வரையும், அதாவது பால் குடி மறக்கடிக்கிற வரையும் நைட்டில் கொஞ்சம் நம்மளுக்கு தூக்கம் கம்மியாக தான் இருக்கும். இதனால நம்மளுக்கு வந்து கருவளையம் வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இதை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறது அப்படின்னா, டெய்லி நைட்டு தூங்க போகையில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணோம்ல அந்த மஞ்சத்தூளும் 2-3 சொட்டு தேங்காய் எண்ணெய், இது ரெண்டையும் சேர்த்து நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம கண்ணை சுற்றி நம்ம அப்ளை பண்ணிவிட்டு தூங்க போனோம்னா நம்மளோட கருவளையம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. மஞ்சத்தூள் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா நம்ம வெறும் தேங்காய் எண்ணெயே நம்ம வந்து கண்ணில் அப்ளை பண்ணிவிட்டு கண்ணை சுற்றி அப்ளை பண்ணிவிட்டு தூங்க போகலாம். நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்மளுக்கு கருவளையம் குறைஞ்சி வந்துடும். நம்ம உடம்ப நாம தான் பார்த்துக்கணும். அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட ஹேண்ட்பேக். நம்ம குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டைலாக ஒரு பர்ஸும் ஒரு ஃபோனும் வச்சுட்டு நம்ம எங்கேயா இருந்தாலும் போயிட்டு வந்துடுவோம். ஆனால் இனிமேல் அப்படி இருக்க முடியாது இல்லையா? நம்ம குழந்தைங்களோட திங்ஸ் எல்லாமே கண்டிப்பாக கேரி பண்ணிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கையிலேயே நம்ம ஹேண்ட்பேக், எந்த ஹேண்ட்பேக் கொண்டு போகிறோமோ அந்த ஹேண்ட்பேக்கில் வந்து நம்ம பேபிஸோட ட்ரெஸ்ஸு இதை வந்து ஒரு ட்ரெஸ் செட்டை எடுத்து நம்ம ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்து அதுக்குள்ளே வச்சு மடித்து நம்ம ஹேண்ட்பேக்கில் வச்சிடணும். ஏன் பிளாஸ்டிக் கவரில் வைக்கணும்னா, நம்ம சம்டைம்ஸ் பால் இதெல்லாம் கொண்டு போவோம் இல்லையா, இதனால அதில் வடிஞ்சிருச்சு சிந்திருச்சுன்னா அந்த ட்ரெஸ் வந்து வீணாக போயிடும். அதனால இந்த மாதிரி மடித்து வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து சேஃபாக இருக்கும். இந்த ட்ரெஸ் வந்து எப்பயுமே அந்த ஹேண்ட்பேக்கில் இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. சப்போஸ் நம்ம அவசரமாக எங்கேயும் போகணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எடுத்து வச்சுருக்கணும் அப்படிங்கிற டென்ஷன் இருக்காது. நம்ம ஈஸியாக கேரி பண்ணிட்டு போயிடலாம். இது கூடவே பிள்ளைங்களோட பேம்பஸ் ஒரு பீஸ் எடுத்து அதோடய சேர்த்து வச்சிடணும். நம்ம வெளியே போகையில் கண்டிப்பாக இது வந்து நமக்கு தேவைப்படும். மற்ற திங்ஸ் எல்லாம் நம்ம தண்ணி இதெல்லாம் வந்து நம்ம அன்றைக்கி கிளம்புற அன்னைக்கு எடுத்து வச்சுட்டா போதும். ஏன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி திங்ஸ் வந்து எடுத்து வச்சிட்டோம்னா அந்த நேரத்தில் டென்ஷன் ஆகாமல் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி ஒரு டவலையும் நம்ம எடுத்து அதோட வச்சிடணும். நம்மளுக்கு வந்து இதெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது, அவசியம் தேவைப்படுறது இல்லையா? இதை எடுத்து வச்சுட்டு நம்ம அதை வந்து மறந்துடணும், ஓயாமல் அதை எடுக்கக்கூடாது. நம்ம வெளியே போகல இதை யூஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் வந்து நமக்கானது நம்ம என்னென்ன யூஸ் பண்ணுவோம், சின்ன சின்ன ஹேர் பின்ஸ், சேஃப்டி பின்ஸ், என்ன நமக்குள்ளது என்ன தேவையோ அதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு அதையுமே வந்து நம்ம ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கணும். நம்ம வெளியே போனோம்னா பூ வாங்கினோம்னா நமக்கு வந்து ஹேர் பின் வந்து தேடிகிட்ருப்போம். அதுக்காண்டி தான் இதெல்லாம் நம்ம முன்னாடியே எடுத்து வச்சுட்டோம்னா நம்மளுக்கு ஒரு self கான்ஃபிடென்ஸாக இருக்கும். நம்ம எங்கேயா இருந்தாலுமே ஒரு டென்ஷன் இல்லாமல் கிளம்பலாம்.
இது
கூடவே கொஞ்சமாக மணி வச்சுக்கோங்க, இது அவசியம் தேவைப்படும். நம்ம எந்த ஹேண்ட்பேக் கொண்டு போகிறோமோ அந்த ஹேண்ட்பேக்கில் எவ்வளோ மணி வைக்கிறோமோ தேவையில்லை, அதில் 100 ரூபாயோ இல்லை 50 ரூபாயோ கண்டிப்பாக வச்சுக்கோங்க, அது அவசரத்துக்கு உதவும். நான் ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி பேக் பேக் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இது கேர் பண்ணிவிட்டு பிள்ளைங்களை வந்து தூக்கிட்டு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அது பழசாகவும் தான் இந்த மாதிரி பேக் யூஸ் பண்ணுறேன். ரெண்டாவது பேக் செட்டிங்கும் இருக்குது. இது வந்து ஹாஸ்பிட்டல் பேக்குன்னு நான் செட் பண்ணி வச்சுருப்பேன். பிள்ளைங்களுக்கு வேக்சின் போடுறது கண்டிப்பாக 1.5 வயசு வரையும் நம்ம ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி தான் இருக்கும். இந்த பேக்கில் பிள்ளைங்களோட தடுப்பூசி அட்டை, ஹாஸ்பிட்டல் சம்மந்தமானது எதாக இருந்தாலும் இந்த பேக்லேயே தான் வச்சுருப்பேன். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாலுமே இதிலேயே தான் வச்சு உள்ளே வச்சுருவேன். ஸோ எங்கேயாச்சும் வச்சா நான் மறந்துடுவேன் அப்படிங்கிறக்காண்டி ஒரே பேக்கில் இது அப்படியே இருக்கும். ஹாஸ்பிட்டல் போகணும்னா இந்த பேக்கை மட்டும் எடுத்து கேரி பண்ணிவிட்டு போனால் போதும். ஹாஸ்பிட்டல் போகையில் நம்மளுக்கு மாஸ்க் ரொம்பவே அவசியம். அதனால் ஒரு மாஸ்க் எடுத்து அதிலே வச்சுப்பேன். நம்ம அவசரமாக கிளம்புறதுல கண்டிப்பாக மறந்துடுவோம். ஸோ இனிமேல் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து டென்ஷனே ஆகாது. நம்மளுக்கு வந்து ஒரு self கான்ஃபிடென்ஸாக இருக்கும், நம்ம வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ஒவ்வொரு
சின்ன சின்ன விஷயத்துலேயும் நம்ம பார்த்து பார்த்து செஞ்சதுக்கப்புறம் வர ஹாப்பினஸ் தான் நம்மளுக்கு வந்து self கான்ஃபிடென்ஸை அதிகப்படுத்தும். நம்ம நார்மலாக வீட்டில் இருக்கையில் ஒரு கோல்டு இயரிங் மட்டும் போட்டிருப்போம், அது ரொம்ப நாள் கழட்டாமே வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி இயரிங் வந்து ஒரே மாதிரி ஒரே லுக்கில் வந்து நம்ம இருக்காமல் ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லுக்கில் வந்து நம்ம வந்து மாற்றி பார்த்தோம்னா நம்மளே நமக்கு அழகாக இருப்போம். ஸோ நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி பெரிய தோடெலாம் நம்ம வந்து வியர் பண்ண மாட்டோம் வீட்டில் இருக்கையில். இந்த மாதிரி குட்டி குட்டி தோடுகளை டிஃப்ரெண்ட் தோடாக நம்ம வந்து லுக்கை சேஞ்ச் பண்ணுற மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக இது பண்ணோம்னா நமக்கு நாமே அழகாக இருப்போம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
நம்ம
வீட்டில் இருக்கையில் பேபிஸை பார்த்துட்டு இருக்கையில் பேங்கிள்ஸ் போடலாம் நம்ம வந்து நமக்கு டைமே இருக்காதுன்னு யோசிப்போம். ஸோ அப்படி இருக்காதீங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பேங்கிள்ஸ் பிடிக்கும், ஒருத்தவங்க கண்ணாடி பேங்கிள்ஸ் பிடிக்கும், இல்லை கவரிங் வளையல் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த வளையல்ஸ் யூஸ் பண்ணுங்கள். கண்ணாடி வளையல்ஸ் யூஸ் பண்ணால் சலசலன்னு சத்தம் வரும்னு நினைக்கிறவங்க கையில் இந்த மாதிரி வளையல் யூஸ் பண்ணுங்கள். நம்ம சூப்பராகிறதும் சுமாராகிறதும் நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. ஸோ பேபிஸை எந்த அளவுக்கு கேர் பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம மேலேயும் கேரிங்கை கொண்டு வாங்க.
மதர் கூட்டம் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த tips எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். self கான்ஃபிடென்ஸை கொண்டு வர அளவுக்கு இருந்திருக்கும் நான் நம்புகிறேன்.
பிடி
பிடிச்சிருந்தால் subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸை என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணால் தான் நீங்கள் என்ன மாதிரி விரும்புகிறீங்கன்னு எனக்கு தெரியும்.
Keep.
Supporting and thanks for வாட்சிங்.